அன்பிற்கினிய பக்த கோடிகளே, மேயர் நாராயணசாமி நகரிலே எழுந்தருளியுள்ள மங்களாம்பிகை உடனுறை மங்களநாதர் தேவஸ்தானத்திலே பாதாளத்திலே எழுந்தருளி இருக்கின்ற பாதாள பைரவி ஸ்ரீ மகாமங்கள வாராகி அன்னைக்கு ஆஷாட நவராத்திரி விழா நடந்து கொண்டிருக்கிறது. இது 12வது வருடம். எதிர்வரும் 5ஆம் தேதி சனிக்கிழமை சண்டன் முண்டன் வதம் நடைபெற இருக்கிறது. பெண் சக்திகளே மாலை அணிந்து வாராகி அன்னையை தோளிலே சுமந்து சென்று அந்த அசுரர்களை வதம் செய்கின்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றன. தோளிலே சுமக்க விருப்பமுள்ள பெண் பக்தர்கள் மாலை அணிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல ஞாயிற்றுக்கிழமை உன்மத்த பைரவருக்கும் வாராகி அன்னைக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற இருக்கிறது. மாலை 6 மணிக்கு அனைத்து பக்த கோடிகளும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சீர்வரிசை கொண்டு வருபவர்கள் கொண்டு வரலாம். அன்னைக்கு மாங்கல்யம் பொட்டு சாத்துபவர்கள் சாத்தலாம். வேண்டுதலை முன்வைத்து மாங்கல்யம் சாத்தலாம். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உன்மத்த பைரவருக்கும் வாராகி அன்னைக்கும் தட்டு வரிசை கொண்டு வந்து கொடுக்கலாம். வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க அன்னதானம் செய்யலாம். எவ்வினை ஆனாலும் அவ்வினையை ஒழித்து அன்பு பக்தர்களை காப்பதிலே வாராகி அன்னைக்கு நிகர் வாராகிதான். அட்ட கர்மங்களால் பாதிக்கப்படுற மக்கள் அன்னையை தினந்தோறும் வணங்கி அவள் பாதமே சரணாகதி என்று அடைந்தால் வல்வினை போகும், தீவினை போகும், அட்ட கர்மங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். ஆகவே ஒவ்வொரு பஞ்சமியிலும் அன்னையின் பாதம் வணங்கி அவள் அருளாலே அவள் அருள் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். சனிக்கிழமை 5ஆம் தேதி சண்டன் முண்டன் வதமும், ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவமும் நடைபெறுகிறது. அனைவரும் வாங்க, அன்னையின் அருள் பெறுங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.